வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode 48. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வீட்டிலேயே காட்டன் நைட்டிகளை தைத்து எங்கள் ஊரில் வியாபாரம் செய்து வருகிறேன். வியாபாரம் நன்றாக உள்ளது. ஏற்றுமதி செய்யலாமா? திருமதி கற்பகம், குடும்பத் தலைவி, சேந்தமங்கலத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். நீங்கள் காட்டன் நைட்டிகளை தைத்து வியாபாரம் செய்து வருகிறீர்கள். வியாபாரம் நன்றாக உள்ளது என்று உங்கள் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளீர்கள். அப்படியானால் வெளிநாடுகளிலும் நீங்கள் தயாரித்து வரும் நைட்டிகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். காட்டன் நைட்டிகள் ஏற்றுமதியாகின்றன. ஏற்றுமதியாகும் நாடுகள் மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா. நீங்கள் தரமான காட்டன் நைட்டிகளை தைத்து ஏற்றுமதி செய்யுங்கள். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளரிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற 24/3/2021 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவையில் உள்ள என்னுடைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96. All the best.